நல்லெண்ணெய் அப்படின்னு நல்லெண்ணெய்க்கு நல்லா தான் பேரு வச்சிருக்காங்க. என்னடா சொல்றேன்னு பாக்குறீங்களா? அப்போ சீக்கிரம் போய் ஆர்கானிக் லிவிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க. சரி, இப்போ சொல்றேன். ஆயில் புல்லிங் பத்தி தான் நாம இப்போ தெரிஞ்சுக்க போறோம். பத்து மில்லி நல்லெண்ணெயை வாயில விட்டு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொப்பளிக்கணும். அதுக்கு அப்புறம் அதை உமிழ்ந்திடணும். உமிழ்ந்த நீர் வெள்ளையா இல்லாம மஞ்சள் கலரா இருந்தா மறுபடியும் அதே மாதிரி கொப்பளிக்கணும். அதுக்கு அப்புறம் தண்ணியில வாயை கொப்பளிச்சிடணும். இப்படி செய்யறதால உடலுக்கு கேடு விளைவிக்கிற கிருமிகள் எல்லாம் உமிழ்ந்த நீரோட வெளியே போயிடும். இதன் மூலம் மூட்டு வலி, முழங்கால் வலி, பல் மற்றும் வாய் சம்பந்தமான நோய்கள், வயிறு குடல் நோய்கள், மலச்சிக்கல், சளி, ஆஸ்துமா, வாய்வு கோளாறு, அலர்ஜியால் வரும் தும்மல் போன்ற நோய்களின் தாக்கம் குறையும். இத குழந்தைங்க செய்யும் போது தெரியாம வாய்க்குள்ள போனாலும் பயப்பட அவசியம் இல்லை. இதனால எந்த பாதிப்பும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இப்பவே ஆயில் புல்லிங் பண்ண போயிடாதீங்க. இது மார்னிங் தான் பண்ணணும். ஆனா இப்போ நீங்க பண்ண வேண்டியது லைக், ஷேர், கமெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப். இது நாளையும் மறக்காம பண்ணிடுங்க.